ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
அமைச்சர் உதயநிதி துணை முதல்வராக நியமிக்கப்படுவார் என கடந்த சில தினங்களாகவே பேச்சுக்கள் அடிபட்டு வரும் நிலையில் அமைச்சர் உதயநிதி துணை முதல்வர் ஆக வேண்டும் என திமுக அமைச்சர்கள் பலரும் சமீப காலமாகவே பேசி வருகின்றனர். தமிழகத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆட்சியை பிடித்த திமுக தற்போது மூன்று ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இந்த நிலையில் திமுக ஆட்சி அமைத்த போது முதல்வர் ஸ்டாலினின் மகன் உதயநிதிக்கு அமைச்சர் பதவி வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அப்போது அவருக்கு எந்த பதவியும் வழங்கப்படவில்லை. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் உதயநிதிக்கு அமைச்சர் மெய்யநாதனிடம் இருந்த விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறை வழங்கப்பட்டது. இதன் பிறகு அவருக்கான அடுத்த ப்ரமோஷன் பற்றிய எதிர்பார்ப்பு எழுந்தது. அமைச்சர் உதயநிதி துணை முதல்வராக நியமிக்கப்படுவார் என கடந்த சில தினங்களாகவே பேச்சுக்கள் அடிபடுகிறது. இதுகுறித்து பேசிய முதல்வர் ஸ்டாலின், உதயநிதியை துணை முதல்வர் ஆக்குவதற்கான கோரிக்கை வலுத்திருக்கிறது, ஆனால் பழுக்கவில்லை என்று கூறினார். பின்னர் அரசு முறை பயணமாக அமெரிக்கா செல்வதற்கு முன் அமைச்சரவையில் மாற்றம் இருக்குமா என்று செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு மாற்றம் ஒன்றுதான் மாறாதது, வெயிட் அண்ட் சி என்று கூறினார். இந்த நிலையில் அமைச்சர் உதயநிதி துணை முதல்வருக்கான அனைத்து பணிகளையும் செய்து வருவதாகவும் அனைத்து திட்டங்களையும் கண்காணித்து ஆய்வு செய்து வருவதாகவும் அமைச்சர் அன்பில் மகேஷ் கூறியுள்ளார். இதேபோல் அமைச்சர் உதயநிதி துணை முதல்வர் ஆவதை மிக விரைவில் எதிர்பார்க்கலாம் என அமைச்சர் மூர்த்தியும் கூறியுள்ளார். இதனால் அமைச்சர் உதயநிதி துணை முதல்வர் ஆவது ஏறத்தாழ உறுதி என தெரிகிறது.